பாஜக இப்படி பேசவில்லை என்றால் தான், மோடி இப்படி பேசவில்லை என்றால் தான் வியப்பு நமக்கு. ஒரு நாளாந்தர ஒரு சமூக வலைத்தளத்தில் இயங்குகிற யாரோ ஒருவர் போல பொய்யையும் அவதூறையும் பரப்புற அந்த செயலை செய்வாங்கல்ல, சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எங்கேயாவது ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு வேற ஒரு புனைப்பெயரில் ஃபேக் ஐடியில் உட்காந்து பொய்யை பரப்புகிற ஒரு ஃபேக் ஐடி போல இந்த பிரதமர் செயல்படலாமா? தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுவது உண்மை என்றால், மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட் உண்மை என்றால், அதில் அவருக்கு உறுதி இருக்கிறது என்றால், அவர் தான் பிரதமர், அவர் எடுத்த நடவடிக்கை என்ன? அப்ப பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுவதை அதிகாரத்திலிருந்தும் வேடிக்கை பார்க்கிறாரா மோடி? வேடிக்கை பார்த்துட்டு தேர்தல் பிரச்சாரத்துல போய் ஒப்பாரி வைக்குதா? அப்படி ஆயிடும்ல. பீகார்ல இருந்து இவங்க கூட்டணி அரசு தமிழ்நாட்டுக்கு வந்து ஆய்வு செய்து தமிழ்நாடு அரசோட சேர்ந்து இங்க பீகார் தொழிலாளர்கள் எப்படி இருக்காங்க, வடமாநில தொழிலாளர்கள் எப்படி இருக்காங்க, அவங்க வாழ்நிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு சரியான ஊதியம் தரப்படுதா, அவங்க வேலை பார்க்கிற இடம் எப்படி இருக்கு, வேலையில அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, தமிழ்நாட்டில் எதுவும் அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கான்னு தெளிவா ஆய்வு செய்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்தது இவங்க கூட்டணி அரசு. இப்ப பிஜேபி அரசு சொன்னது பொய்யா, மோடி சொல்றது பொய்யா?
இல்லை, அமைச்சர்கள் மேடையில் ஏறினாலே தமிழ்நாடை பாருங்க, பீகாரை பாருங்க, உத்தரப்பிரதேச பாருங்க, இது போன்ற ஒப்பீடுகள், அங்கே பிழைக்க வழி இல்லாமல் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க.
அதாவது இந்தியாங்கிறது ஒரு நாடு, தமிழ்நாடு அதுல ஒரு மாநிலம். அப்போ தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்தை நடத்துவது போல நடத்துறது இல்லை. வஞ்சித்த பிறகும் கூட எங்களுடைய உழைப்பாலும் திறனாலும் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வளத்தாலும் எங்களுடைய முற்போக்கு எண்ணங்களாலும் சமூக நீதி கோட்பாட்டாலும் நாங்க முன்னேறி இருக்கோம். எங்கள்கிட்ட காழ்ப்பு கிடையாது, வன்மம் கிடையாது, சாதி மத சகதியில நாங்க சிக்கிறது கிடையாது, நாங்க வளர்ச்சியை நோக்கி தான் சிந்திப்போம் என்று சொல்லி ஒப்பிட்டு சொல்றோம். இது ஒரு நேர்மறையான அணுகுமுறை. இதை சொல்லக்கூடாதா? இதை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என்னைக்கும் சொல்லுவோம். பார், காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு, பீகார்ல கொடுப்பேன்னு பிஜேபி இப்ப சொல்லுது பாத்தீங்களா அப்படின்னு ஒப்பிட்டு தானே வேணும். இதை ஒப்பிட்டா தவறா? இதை ஒப்பிட்டா பீகாரை கொச்சப்படுத்திட்டோம் ஆயிருமா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடும் பொழுது பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் போன்ற மாநிலங்களில் பீகார் மக்களை தொடர்ந்து அவமதிக்கிறாங்க, அவமரியாதை பேசுகிறாங்க, அப்படிப்பட்ட தலைவர்களை கூட்டு வந்து இங்கே பிரச்சாரத்தில் ஈடுபடுறது ஆர்ஜேடி அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. இதற்கு முன்பு ஒரிசால் இதே போல் தமிழர்களை அவமானப்படுத்தி பேசினார், ஒரு சர்ச்சை இருந்துச்சு. இப்போ பீகாரிலும் இதே போல் ஒரு கருத்தை கூறியிருக்கிறாரு. உங்களுடைய கருத்து என்ன?
பாஜக இப்படி பேசவில்லை என்றால்தான், மோடி இப்படி பேசவில்லை என்றால்தான் வியப்பு நமக்கு. என்ன இப்படி பேசாமல் இருக்காங்கன்னு நம்ம வியந்து பார்க்கலாம். இப்படி பேசுவதும் கலவரத்தை தூண்டுவதும் வன்மத்தை விதைப்பதும் மக்களிடையே பிளவை ஏற்படுத்துவதும் நாட்டினுடைய நல்லிணக்கத்தை கெடுப்பதும் தான் பிஜேபியுடைய அஜெண்டா, ஆர்எஸ்எஸ் உடைய செயல் திட்டம். அதை ஒவ்வொரு மாநிலத்திலேயே அவங்க வந்து இப்படி தூண்டிவிட்டு அரசியல் அறுவடை எடுப்பது அவங்களுடைய வழக்கம். ஒடிசால என்ன பண்ணாங்க? ஒடிசால அப்பட்டமாக தமிழர் விரோத அரசியலை முன்னெடுத்தார்கள். பரப்புரையே செஞ்சாங்க. அமித்ஷா போய் பேசினாரு, மோடி பேசினாரு. பூரி ஜெகநாதர் கோயில் சாவியை வந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு ஓடிடுவாங்க, அந்த கருவூலத்தை எல்லாம் கொள்ளை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன்கிற அந்த அதிகாரியை மையப்படுத்தி எவ்வளவு பெரிய தமிழர் விரோத பரப்புரையை முன்னெடுத்தாங்கன்னு பார்த்தோம். ஆட்சி அதிகாரம் வந்து மீண்டும் அந்த பிஜு பட்நாயக் கையில் போச்சுன்னா அது வந்து அவர் கையில் போகாது, அது பாண்டியன் கையில் போயிடும், பாண்டியன் தமிழர் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு போயிடும், ஒடிசாவின் வளங்களை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க கொள்ளடிச்சிட்டு போயிடுவாங்க, தமிழர் கொள்ளடிச்சிட்டு போயிடுவாருன்னு சொல்லி எவ்வளவு மலிவான விளம்பரத்தை முன்னெடுத்தாங்க. இந்த பாஜக தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? யாராவது அதை கண்டிச்சாங்களா? பாஜகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய யாராவது அதை கண்டிச்சாங்களா? அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான அரசியல் அது. அப்போ ஒடிசா மக்கள்கிட்ட ஒரு தவறான எண்ணத்தை பரப்பி ஒரு பீதியை உருவாக்கி வந்து வெற்றி பெற்றாங்க. அப்போ பீதியை உருவாக்கினாதான் மக்கள்கிட்ட ஈஸியாக பரவுமே. எப்பவுமே உண்மை போய் சேர்வதற்கு முன்னால் பொய்யும் வதந்தியும் போய் வேகமாக பரவிடும், அடிமட்டம் வரைக்கும் அது போய் சேர்ந்துருங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ பிஜேபி இந்த மக்களுடைய உணர்வுகளை தூண்டுறது, இன ரீதியாக தூண்டுறது.
ஆதாரத்தோட சொல்றாருல்ல அண்ணாமலை அவர்கள் அவருடைய வலைதள பகுதியில் சொல்றாரு, அமைச்சர்கள் உட்பட எல்லோருமே பீகார் மக்களை ஒரு இழிவாக தான் மேடையில் ஏறினா பேசுறாங்கன்னு ஒரு ஆதாரத்தோட பேரோட சொல்றாருல்ல.
இதை ஏற்கனவே அவர் யூடியூபர் வந்து இந்த மாதிரி தவறான தகவலை பரப்பி அவர் மேலே நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர் வந்து சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டார் பார்க்கிறோம். பீகார்ல இருந்து இவங்க கூட்டணி அரசு தமிழ்நாட்டுக்கு வந்து ஆய்வு செய்து தமிழ்நாடு அரசோட சேர்ந்து இங்கே பீகார் தொழிலாளர்கள் எப்படி இருக்காங்க, வடமாநில தொழிலாளர்கள் எப்படி இருக்காங்க, அவங்க வாழ்நிலை எப்படி இருக்குது, அவங்களுக்கு சரியான ஊதியம் தரப்படுதா, அவங்க வேலை பார்க்கிற இடம் எப்படி இருக்கு, வேலையில் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, தமிழ்நாட்டில் எதுவும் அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கான்னு தெளிவாக ஆய்வு செய்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்தது இவங்க கூட்டணி அரசு. தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, அவங்க சரியாக நடத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி அறிக்கை கொடுத்தது இவங்க அரசு. அப்ப அரசு கொடுத்த அறிக்கை வந்து தவறா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல. அப்ப அண்ணாமலை அதுக்கு மேல பொய் சொல்றவர், மோடிக்கு மேல பொய் சொல்றவர் அண்ணாமலை. மோடிக்கு மேல தவறான கருத்துக்களை பரப்புவது, வாயில வந்ததை பேசுறது அண்ணாமலையினுடைய வழக்கம்.
முழுக்க முழுக்க உண்மை அப்படிங்கிறாரு.
எது உண்மை?
பிரதமர் பேசியது உண்மை.
பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து உட்கார்ந்து ஒரு ஆளுநர் தமிழ்நாட்டை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார், அது உண்மை. ஆளுநர் ரவி பீகார்ல இருந்தானே வந்திருக்காரு, RN Ravi. அவர் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற தீர்மானங்களுக்கு எதிராக இருக்கார், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்படுகிற சட்ட முன்வடிவுகளுக்கு எதிராக இருக்கார், தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் வரலாற்றுக்கும் எதிராக இருக்கார், தமிழ் மொழிக்கு எதிராக இருக்கார், எல்லா வகையிலையும் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கார். பொங்கல் வாழ்த்துல வந்து தமிழ் ஆண்டையும் மாதத்தையும் நாளையும் வந்து தூக்குனாரு. தூக்குனாரா இல்லையா? தமிழ்நாடு அரசுடைய லட்சணையை தூக்குனாரா இல்லையா? இதெல்லாம் தமிழ்நாட்டின் மீதான தாக்குதல் தானே. தமிழ்நாடு அரசினுடைய லட்சணை வந்து எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று தானே. இத்தனைக்கும் அதுல ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம் தான் இருக்கு.
அந்த லட்சணையில. அப்போ இவங்க இந்துக்களின் பாதுகாவலருங்கிறாங்க, நாங்க தமிழ் மொழியை தூக்கி பிடிக்கிறோங்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நாங்க நல்லது செய்ய வந்திருக்கிறோங்கிறாங்க. தமிழ்நாடு அரசுடைய லட்சணை ஏன் தூக்குனார் அவரு? தமிழ் ஆண்டு மாதத்தை ஏன் குறிப்பிட தவிர்த்தாரு? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள. தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு ஏன் எதிராக இருக்காரு? தமிழ்நாடு அரசினுடைய தமிழ்நாட்டினுடைய விஷயங்களுக்கு எதிராகவே எப்போதும் ஏன் பேசிக்கிட்டு இருக்காரு? இங்க வந்து கல்வி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு எல்லாவற்றிலும் தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார் ஆளுநர். அப்ப அவர் துன்புறுத்திக்கிட்டு இருக்கார் தமிழ்நாடை. பீகார்ல இருந்து ஒருத்தர் இங்க வந்து உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான போரை தொடுத்து கொண்டிருக்கிறார். அது உண்மை. பீகார் மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் கிடையாது, எந்த அசம்பாவிதமும் கிடையாது. வடமாநில தொழிலாளர்களால சில அசம்பாவிதங்கள் அங்கங்கே நடக்குது. அதை கூட சட்ட ரீதியாக இந்த அரசு அணுகிறதை தவிர அதை வந்து ஒட்டுமொத்தமா அந்த தொழிலாளர்களுக்கு எதிராக திருப்பி விடுறது, இவங்களே இப்படித்தான், இவங்களால சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, இவங்களால அப்படி ஆகி போச்சு, இவங்களால இப்படி ஆகி போச்சு, இவங்கள்ட்ட எச்சரிக்கையா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வாதம் தமிழ்நாட்டில் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் பல்வேறு மாநிலங்களில் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். மும்பையில தமிழ்நாட்டு மக்கள், தமிழர்கள் வந்து துன்புறுத்தப்பட்டாங்களா இல்லையா? விரட்டப்பட்டார்களா இல்லையா? வேட்டையாடப்பட்டார்களா இல்லையா? ஆந்திரால பாக்குறோம், கர்நாடகால பாக்குறோம். எங்கேயாவது மோடி போய் அப்படி பேசியிருக்காரா? தமிழர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் தமிழ்நாட்டில் வந்து பேசியிருக்காரா? தமிழ்நாட்டுக்கு பல முறை பிரச்சாரத்துக்கு வர்றார்ல, கடந்த தேர்தலில் 8 முறை ஒரே நேரத்தில் வந்தார்ல. அப்போ ஒரு முறையாவது கர்நாடகத்தில் தமிழர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், நாங்க கர்நாடகத்தில் ஆட்சிக்கு வந்தா அதை நாங்க தடுப்போம் அப்படி பேசியிருக்காரா? அல்லது ஒடிசால தமிழர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், நாங்களே துன்புறுத்திருக்கோம், ஏன்னா பிஜேபியே துன்புறுத்தி இருக்குல்ல, பாண்டியனை வச்சு தமிழர்களை துன்புறுத்தி இருக்குல்ல. அப்போ வந்து மும்பையில் அது மாதிரி துன்புறுத்தப்பட்ட போது ஏதாவது பிஜேபி எதிர்ப்பு குரல் எழுப்பியிருக்கா? தமிழர்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கா? ஆந்திரால வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார்களே தமிழர்கள், ஏதாவது பேசியிருக்கா? இப்ப மீனவர்கள், நம்முடைய மீனவர்கள் இலங்கை கடற்படையாலையும் இலங்கை கடற்கொள்ளையர்களாலையும் தொடர்ந்து துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்களா? இவர் இலங்கைக்கு போயிட்டு வந்தாரா? அதை பத்தி ஏதாவது அட்ரஸ் பண்ணாரா? என்னைக்காவது அதை பத்தி பேசியிருக்காரா? அப்போ தமிழர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் பல்வேறு மாநிலங்களிலும் இலங்கையாலும், அதை பத்தி பேச மாட்டார், அதை பத்தி பிஜேபி கேட்காது. ஆனா நடக்காத ஒன்ன நடந்ததா சொல்லி பிரச்சாரம் பண்றார்.
இல்லை, அமைச்சர்கள் மேடையில் ஏறினாலே தமிழ்நாடை பாருங்க, பீகாரை பாருங்க, உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, இது போன்ற ஒப்பீடுகள், அங்கே பிழைக்க வழி இல்லாமல் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க, நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு ஒரு இழிவாக இருக்குது, அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க.
அதாவது இந்தியாங்கிறது ஒரு நாடு, தமிழ்நாடு அதுல ஒரு மாநிலம். அப்போ தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்தை நடத்துவது போல நடத்துறதில்லை, வட மாநிலங்களுக்கு கொடுப்பது போல நிதியை கொடுக்கறது இல்லை. அங்கே ஒரு பார்வையும் இங்கே ஒரு பார்வையும் வைக்குது. இந்தி மொழியை பார்ப்பது போல தமிழ் மொழியை பார்ப்பதில்லை, சமஸ்கிருத மொழியை பார்ப்பது போல தமிழ் மொழியை பார்ப்பதில்லை. அப்போ மொழி அடிப்படையிலும் மாநிலங்கள் அடிப்படையிலும் நிதி ஆதாரங்கள் விஷயத்திலையும் திட்டங்களை கொண்டு வந்து கொடுப்பதிலும் ரயில்வே திட்டங்களிலும் பல்வேறு திட்டங்களிலும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுது.
மெட்ரோ ரயில் விஷயத்திலையும் சரி, மற்ற ரயில் விஷயங்கள்லையும் சரி, பேரிடர் நிவாரண நிதி விஷயத்திலையும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் ஒன்றிய அரசினுடைய நடவடிக்கை அது பாராமுகமாக இருக்குது, பாரபட்சமா இருக்குது. அப்போ நம்ம உரிமை குரல் எழுப்புறோம். நீங்க உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்களே, தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்தீங்க அப்படின்னு ஒப்பிட்டு தானே கேட்க முடியும். அப்படிதானே கேட்க முடியும். தமிழ்நாடு ஒரு தனி நாடு இல்லையே, தமிழ்நாடு எல்லா மாநிலங்களைப் போல ஒரு மாநிலம். அப்ப நீங்க கொடுக்காட்டியும் நாங்க எப்படி இருக்கோம் பாருங்க. நீங்க கல்வி நிதியை மறுக்கிறீங்க, ஆனா கல்வியில நாங்க எப்படி இருக்கோம் பாருங்க. நீங்க கல்வி நிதி அங்க கொடுக்குறீங்க, அந்த மாநிலங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பீகார்ல கல்வி நிலை என்னவா இருக்கு, தமிழ்நாட்டின் கல்வி நிலை என்னவா இருக்கு? உத்தரப்பிரதேசனுடைய கல்வி நிலை என்னவா இருக்கு, தமிழ்நாட்டின் கல்வி நிலை என்னவா இருக்கு? உத்தரப்பிரதேசனுடைய வளர்ச்சி என்னவா இருக்கு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்னவா இருக்கு? உத்தரப்பிரதேசத்தினுடைய மனிதவள குறியீடு என்னவா இருக்கு, தமிழ்நாட்டினுடைய மனிதவள குறியீடு என்னவா இருக்கு? பெண்கள் நிலை பீகார்ல எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? உயர்கல்வி பீகார்ல எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? உட்கட்டமைப்பு வசதி பீகார்ல எப்படி இருக்கு, தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? அப்போ தமிழ்நாடு நீங்க வஞ்சித்த பிறகும் கூட எங்களுடைய உழைப்பாலும் திறனாலும் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய வளத்தாலும் எங்களுடைய முற்போக்கு எண்ணங்களாலும் சமூக நீதி கோட்பாட்டாலும் நாங்க முன்னேறி இருக்கோம். எங்கள்கிட்ட காழ்ப்பு கிடையாது, வன்மம் கிடையாது, சாதி மத சகதியில நாங்க சிக்கிறது கிடையாது. அப்படி யாராவது அந்த அரசியலை முன்னெடுத்து அவர்கள் தமிழ்நாட்டு மக்களால் தனிமைப்படுத்தப்படுவார்கள். பிஜேபியை தனிமைப்படுத்தியிருக்காங்க, பாமகவை தனிமைப்படுத்தியிருக்காங்க, சாதி மத அரசியலை கையில் எடுத்தவர்களை தமிழ்நாட்டு மக்கள் தனிமைப்படுத்துவார்கள். நாங்க வளர்ச்சியை நோக்கி தான் சிந்திப்போம் என்று சொல்லி ஒப்பிட்டு சொல்றோம். இது ஒரு நேர்மறையான அணுகுமுறை. இதை சொல்லக்கூடாதா? இதை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? என்னைக்கும் சொல்லுவோம், என்னைக்கும் சொல்லித்தானே ஆகணும். பல்வேறு மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு நாட்டில் வந்து ஒரு மாநிலத்துக்கு ஒரு பார்வையும் இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு பார்வையுமாக ஒன்றிய அரசு வைக்கும் போது, எல்லாருக்கும் பொதுவான அரசு ஒன்றிய அரசு, அப்படி மாற்றாந்தாய் மனப்பான்மையோட நடக்கக்கூடாது. அப்படி பாரபட்ச அணுகுமுறை ஒன்றிய அரசு இருக்கக்கூடாது. அப்போ ஒன்றிய அரசு பாரபட்சமாக நடக்கும்போது இந்த வாதம் தவிர்க்க முடியாதுல்ல. இந்த வாதத்தை வைக்கத்தானே வேணும். பீகாருடைய கல்வி நிலையை பாரு, எங்க கல்வி நிலையை பாரு அப்படின்னு நம்ம சொல்லத்தானே வேணும். அப்ப பீகாரை ஒப்பிடவே கூடாதுன்னா எப்படி? அதுக்கு வந்து இதையா கொண்டு வந்து பொருத்துறது? அதுல பீகார் தொழிலாளர்களை எங்க துன்புறுத்தணும்? ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு வதந்திய ஒரு யூடியூபர் பரப்பி அவர் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் கடைசியில் பிஜேபியில் தான் இருக்கார், அது வேற. இந்த மாதிரி ஆட்களுக்கு பிஜேபி அடைக்கலம் கொடுக்கல. ஏன்னா மோடியே அப்படிதானே பேசுறாரு. அப்ப நீ என்ன பேசுறது, உன்னை விட பிரமாதமா நான் பேசுறேன் பாருன்னு இன்னைக்கு மோடி பேசுறாரு. அப்ப அவங்க என்ன சொல்லணும்? சரி, உண்மையிலேயே அப்படி ஒரு நிலை இருந்ததுன்னா ஒன்றிய அரசு அதை வேடிக்கை பார்த்ததா இவ்வளவு நாளும்? மோடி வந்து வெறும் யூடியூபர் இல்லைல்ல, தகவலை சொல்லிட்டு போறதுக்கு, பொய்யை பரப்பிட்டு போறதுக்கு. மோடி பிரதமர்ல, இந்த நாட்டினுடைய உச்ச அதிகாரம் அவர் கையில தானே இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள்னு மோடியினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்துப்போம். உண்மையிலேயே அப்படி ஒரு நிலை இருந்தா ஒன்றிய அரசு அதன் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? தமிழ்நாடு அரசை நோக்கி ஒன்றிய அரசு கேட்ட விளக்கம் என்ன? உள்துறை அமைச்சகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இவ்வளவு லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பீகார்ல இருந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க, அவங்க உண்மையிலேயே துன்புறுத்தப்படுறாங்கன்னா அதன் மீது ஒன்றிய அரசு எடுத்த சட்ட நடவடிக்கை என்ன? தமிழ்நாடு அரசை நோக்கி அவங்க கேட்ட எழுத்துப்பூர்வமான கேள்வி எங்க? அவங்க அனுப்பின நோட்டீஸ் எங்க?
உண்மையிலே அப்படி இருந்தா அதை செஞ்சிருப்பீங்கல்ல. இது தொடர்பா நீதிமன்றத்தில் போய் ஏதாவது ஒன்றிய அரசு முறையிட்டு இருக்கா? இப்படி தமிழ்நாட்டில் ஒரு மாநிலத்தில் பாதுகாப்பற்ற நிலை இருக்கு, அவங்க இப்படி புலம்பெயர்ந்து போய் அங்கே வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் ஏதாவது அபிடவிட் போட்டிருக்கா ஒன்றிய அரசு?
அந்த கருத்தை மக்கள் ஏற்றுக்கிறாங்கல்ல. இப்போ ஒடிசால சொன்னாங்க, அங்கே வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ பீகாரில் சொல்கிறாங்க, அந்த கருத்தை பெருவாரியான கருத்தை ஏற்றுக்கிறாங்களே.
அவங்க எதைத்தான் சொல்லல. ஒடிசால சொன்னதெல்லாம் உண்மையா? ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சா? ஏற்கனவே அவங்க தானே ஆட்சியில் இருந்தாங்க, பாண்டியன் தானே அதுல முக்கிய பொறுப்புல இருந்தாரு, அதிகாரியா, முதலமைச்சருக்கு பக்கபலமா பக்கத்துல இருந்தார்ல. ஜெகநாதர் கோயில் அங்கதானே இருக்கு, அதனுடைய கருவூலம் அங்கதானே இருக்கு, சாவி அங்கதானே இருந்துச்சு. அப்போ பாண்டியன் கையில் அதிகாரம் போயிட்டா, பட்நாயக் வந்து ஆட்சிக்கு வந்துட்டா சாவி தமிழ்நாட்டுக்கு போயிரும்னா அவர் ஆட்சியில் தானே இருந்தார், தமிழ்நாட்டுக்கு சாவி வரலையே. அப்போ இல்லாத ஒன்றை எதுக்கு நீங்க வந்து பேசுறீங்க? அவரை வந்து எப்படி வீடியோ போட்டு சித்தரிச்சீங்க? வாழை இலையில பழைய சாதத்தை போட்டு சாப்பிட்ற மாதிரி சித்தரிச்சிங்க. இதுதான் தமிழ் கல்ச்சரு, இதுதான் தமிழ்நாட்டு கல்ச்சர் அப்படின்னு. ஒரு குடுவையில் வச்சு தான் கஞ்சியை சாப்பிட முடியும், ஆனால் அதுக்கு வந்து வாழை இலையில கொட்டி தான் சாப்பிடுவாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அது எல்லாம் சிந்துற மாதிரி அப்படியெல்லாம் வந்து கேலி செய்து வீடியோ வெளியிட்டீங்க. ஒரு தமிழர் உடையில வேட்டி சட்டையோட ஒருத்தரை உட்கார வச்சு வீடியோ போட்டாங்களா இல்லையா? அப்போ இது வந்து உண்மை இல்லையே, இது வன்மம்ல. அப்போ ஒடிசாவில் பிஜேபி முன்வைத்த முழக்கம் என்பது முழுக்க முழுக்க வன்மம், அவதூறு, வதந்தி. மக்கள் வந்து அதை வந்து எப்பவுமே பொதுவாக மக்கள்கிட்ட வந்து அப்படிதானே போய் சேரும். அது கர்நாடகத்தில் அப்படிதானே பண்ணாங்க. எந்த மாநிலத்தில் அவங்க பண்ணல வெறுப்பு பிரச்சாரம்? ஊபியில் அப்படி தானே பண்ணாங்க. இந்த இப்போ பேசிட்டு இருக்காங்களே, இப்பவுமே எவ்வளோ வெறுப்பு பிரச்சாரம் பேசிட்டு இருக்காங்க பிஜேபியினுடைய அமைச்சர்கள், பிஜேபியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க. முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வா, நான் உனக்கு வந்து அது தர்றேன் இது தர்றேன்னு இன்னைக்கு பரிசு அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம. இன்னொரு பக்கம் இல்லாத ஒன்றை லவ் ஜிஹாதுன்னு சொல்லி பொய்யை பரப்புறாங்க. ஆனால் உண்மையிலே அதுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது யாரு? இப்படி நீ செஞ்சுட்டு வா உனக்கு நான் பரிசு தர்றேன்னு சொல்றது யாரு? பிஜேபி. அப்போ இப்படி பொய்யை பரப்பி செய்யக்கூடிய பிஜேபி அதை எங்கேயாவது நிரூபிச்சிருக்கா? சரி, இப்போ ஒடிசால ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, அந்த ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கான முயற்சி ஏதாவது நடந்துச்சா? பாண்டியன் அப்படி ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு ஒரு விசாரணை ஆணையம் எதுவும் போட்டிருக்கீங்க? பாண்டியனை வந்து கூண்டுல நிறுத்துறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒரு ஆண்டுகிட்ட ஆக போதில்ல நீங்க ஆட்சிக்கு வந்து, இதுல பாண்டியன் மீது ஒரு விசாரணையாவது நடத்தப்பட்டிருக்கா இது தொடர்பா? அப்ப சொன்னது பொய் தானே? அதுதான் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுவது உண்மை என்றால், மோடியினுடைய ஸ்டேட்மெண்ட் உண்மை என்றால், அதில் அவருக்கு உறுதி இருக்கிறது என்றால், அவர் தான் பிரதமர், அவர் எடுத்த நடவடிக்கை என்ன? அப்ப பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுவதை அதிகாரத்திலிருந்தும் வேடிக்கை பார்க்கிறாரா மோடி?
பாஜக அதை வேடிக்கை பார்க்கிறதா? வேடிக்கை பார்த்துட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் போய் ஒப்பாரி வைக்குதா? அப்படி ஆயிடும்ல. தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை அதுக்கு வக்காலத்து வாங்குறாருன்னா அண்ணாமலை அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரா? எந்த தொழிலாளி துன்புறுத்தப்பட்டார்? அண்ணாமலை போய் ஒரு தொழிலாளி ஸ்டேட்மெண்ட் வாங்கி போடட்டும். கேம்பு கேம்பா இருக்கு, தொழிலாளர்கள் தங்கியிருக்காங்க, போய் அவங்கள்ட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கி போட்டோம். ஆனால் நம்ம ஊடகங்கள் போய் கருத்து கேட்குது தொழிலாளர்கள்ட்ட. அவங்க என்ன சொல்றாங்க? அங்கே எனக்கு இவ்வளோ சம்பளம் கிடைக்காது, என் ஊரில் எனக்கு இதுக்கு வழி இல்லை, நான் அதனால தான் இங்கே வந்திருக்கேன், இங்கே நான் நல்லா இருக்கேன், நல்ல சம்பளம் கிடைக்குது, நல்ல அட்மாஸ்பியரு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தொழிலாளர்கள் வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். பல ஊடகங்களில் அவங்கள்ட்ட பேட்டி எடுத்து கருத்து கணிப்பு எடுத்து வந்துருச்சு. ஏற்கனவே அந்த பிரச்சனை வந்த போதே நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாத்தையும் விட்டுருங்க, தொழிலாளர்கள் சொல்றதை விட்டுருங்க, மோடி சொல்ற பொய் எல்லாத்தையுமே விட்டுருங்க, தமிழ்நாடு அரசு அதுக்கு கொடுக்குற விளக்கம்லாம் விட்டுருங்க. பீகார் அரசு இங்க வந்து பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்குன்னு சான்றிதழ் கொடுத்துட்டு போயிருச்சு. அப்போ பீகார் அரசு தேஜஸ்வி யாதவ் அரசு அல்ல, இந்தியா கூட்டணி அரசு அல்ல, உன் அரசு பிஜேபி அரசு தான் அங்க இருக்கு. பிஜேபி அரசு தான் வந்து பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்குன்னு சொல்லியிருக்கு. இப்ப பிஜேபி அரசு சொன்னது பொய்யா, மோடி சொல்றது பொய்யா? சரி, தமிழ்நாட்டில் நம்ம பீகாரை ஒப்பிடுறோம், பீகாரை ஒப்பிடுறோம்னு சொல்றீங்களே, இன்னைக்கு என்ன நடந்திருக்கு பீகார்ல? இந்த இப்ப வந்திருக்கு தேர்தல் அறிக்கை, இந்த இப்போ சொல்றேன் பாருங்க, ஒவ்வொன்றா பாருங்க. தமிழ்நாட்டை மையப்படுத்தி பீகார் பாஜக தேர்தல் அறிக்கை. உயர்கல்வி பயிலும் அனைத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பேக்வர்ட் கிளாஸ் குழந்தைகளுக்கும் மாதம் 2000 உதவித்தொகை வழங்கப்படும். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்துடன் சத்துள்ள காலை உணவு வழங்கப்படும். தரமான மருத்துவ கல்வி நிறுவனம் உருவாக்கப்படும் மற்றும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மருத்துவக் கல்லூரி அமைக்கப்படும். 1 கோடி அரசு வேலைகள் மற்றும் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். பெண்கள் தொழில் முனைவோராக மாற்றப்படுவார்கள். இதெல்லாம் எங்க இருக்கு? இது எல்லாம் ஆல்ரெடி எங்க இருக்கு? மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் தான் இருக்கு. காலை உணவு திட்டம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் தான் இருக்கு. பெண்களை தொழில் முனைவோராக உருவாக்கக்கூடிய திட்டம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் தான் இருக்கு. வேலை வாய்ப்பு முகாம்கள் மாவட்டந்தோறும் நடத்தப்பட்டு இந்த 4.5 ஆண்டுகளில் லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்க 1 கோடி வேலை வாய்ப்பு உருவாக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மோடி ஒரு வாக்குறுதி கொடுத்து அது அந்த இடத்துல தொங்குது. இப்போ அதே பாஜக பீகார்ல கொடுக்குது. இந்த 20 வருஷமா நிதிஷ்குமார் ஆட்சி தான் நடக்குது, பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. 20 ஆண்டுகள்ல இவங்க வேலை வாய்ப்பை உருவாக்கி இருந்தா ஏன் தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் பீகார்ல இருந்து வர போறாங்க? இவங்க வாதப்படி ஏன் அவங்க துன்புறுத்தலுக்கு உள்ளாகணும்? துன்புறுத்தலுக்கு உள்ளாகாம நீங்க தடுத்திருக்கலாமே, வேலை வாய்ப்பை உருவாக்கி கல்வியை சரியா கொடுத்துருக்கலாமே. இங்க மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மாதம் 1000 கொடுக்குது அரசு. இன்னைக்கு நீங்க அங்க கொடுப்பீங்கன்னு சொல்றீங்க. இங்க பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு உயர்கல்வி படிப்பதற்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது அரசு, சிறுபான்மை மாணவர்களுக்கு கொடுக்குது, பட்டியலின மாணவர்களுக்கு கொடுக்குது இந்த அரசு.
இப்போ நீங்க அங்க கொடுப்பீங்கன்னு சொல்றீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுகிற கொள்கையை எடுத்துட்டு போய் தான் நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு இப்போ அங்க வாக்குறுதி கொடுக்குறீங்க. அதிகாரத்தில் இப்ப நீங்க தான் இருக்கீங்க. அப்போ இப்ப நம்ம ஒப்பிடுவோமா மாட்டோமா? பார், காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு, பீகார்ல கொடுப்பேன்னு பிஜேபி இப்ப சொல்லுது பாத்தீங்களா அப்படின்னு ஒப்பிட்டு தானே வேணும். இதை ஒப்பிட்டா தவறா? இதை ஒப்பிட்டா பீகாரை கொச்சப்படுத்திட்டோம் ஆயிருமா? இந்த ஒப்பீடை இங்க உள்ள தலைவர்கள் செய்யறாங்க, அமைச்சர்கள் செய்யறாங்க, நாமளும் செய்வோம், செஞ்சுதானே ஆகணும். அந்த ஒப்பீடு சரிதானே, நேர்மறையான ஒப்பீடு அது. தமிழ்நாடு எப்படி இருக்குது என்பதை உலகுக்கு உணர்த்தணும். எப்படி அதை சொல்ல முடியும்? ஒரு பட்டியல் போடத்தானே வேணும். அப்ப தமிழ்நாடு அதுல எந்த இடத்துல இருக்கு, பீகார் எந்த இடத்துல இருக்கு, உத்தரப்பிரதேசம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தொழில் ரீதியா கல்வி ரீதியா ஒவ்வொன்றையும் நம்ம பட்டியலிட்டு சொல்லும் போது அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்கிறது தெரிய வரும், நம்ம எந்த நிலையில இருக்கிறோங்கிறது தெரிய வரும், இந்த ரெண்டு பேரையும் ஒன்றிய அரசு எப்படி நடத்துது அப்படிங்கிறதும் தெரிய வரும். இது வந்து ஒரு உரிமை குரல். இது எப்படி கொச்சைப்படுத்துறதாகும்? கொச்சைப்படுத்துறதுனா எது? நீங்க ஒடிசால தமிழர்களை நோக்கி வச்சீங்க பாருங்க, அதுதான் கொச்சைப்படுத்துற செயல். கர்நாடகால போய் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்மத்தை விதைச்சிங்க பாருங்க, அதுதான் கொச்சைப்படுத்து செயல். சொந்த மக்களை, இஸ்லாமியர்கள் வேற யாரும் கிடையாது, இந்த நாட்டு குடிமக்கள், சொந்த நாட்டு குடிமக்களையே கொச்சைப்படுத்துறது, இன்னொரு நாட்டோட ஒப்பிட்டு பேசுறது, பாகிஸ்தான் நாட்டோட ஒப்பிட்டு பேசுறது, இங்க உள்ள முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்றது, இதுதான் கொச்சப்படுத்துறது. இந்த ஒப்பீடு தான் தவறு. இந்த ஒப்பீடு செய்யலாமா? இந்த நாட்டு குடிமக்கள் பாகிஸ்தான் உருவாக்கப்பட்ட போது நீங்க அங்க போலான்னு சொல்லப்பட்டது கூட நாங்க போக மாட்டோம், இந்த நாட்டில தான் இருப்போம், இதுதான் என் நாடுன்னு சொல்லி தங்களுடைய நாட்டுப்பற்றை நிரூபித்த மக்கள். அந்த மக்களை போய் எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு போ, இங்க வந்து பிஜேபி தோற்றா பாகிஸ்தான்ல வெடி வெடிப்பாங்க, இங்க உள்ள முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு உண்மையா இருக்காங்க அப்படின்னு இங்க உள்ள சொந்த குடிமக்களையே பாகிஸ்தானோட ஒப்பிட்டு பேசுறது, இதுதான் வந்து கொச்சப்படுத்துறது. தமிழ்நாட்டு தமிழர்களை வந்து ஒடிசால போய் கொச்சப்படுத்துறது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் அங்க உள்ள வெறுப்பு அரசியலை தூண்டுறது, அங்க உள்ள மக்களுக்கு எதிராக, அங்க உள்ள சொந்த நாட்டு குடிமக்களுக்கு எதிராகவே வெறுப்பு அரசியலை தூண்டுறது. அப்படி இங்க யாராவது தூண்டினாங்களா? பீகார் தொழிலாளர்கள் அப்படி யாராவது இங்க கொச்சப்படுத்தினாங்களா? அப்படி யாராவது துன்புறுத்தினாங்களா? அப்படி ஏதாவது ஒரு இடத்துல அதன் மூலமாக ஒருத்தர் பேசி அதன் மூலமாக ஒரு வன்முறை வெடிச்சதுன்னு ஒரு சான்று காட்டுங்க தமிழ்நாட்டில். அப்படி எங்காவது ஒரு தொழிலாளி தாக்கப்பட்டால் கூட உரிய சட்ட நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுக்கிறது. அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை கிடையாது. அப்படியே நடந்தால் கூட சட்டப்படி அதை நடவடிக்கை எடுத்து அந்த தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதில் தமிழ்நாடு அரசு உறுதியா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி செய்யணும்? அப்போ வெறும் வாக்கு அரசியலுக்காக, வேற ஒன்றும் இல்லை. பீகார்ல அவங்க கிராப் வந்து கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களால நிதிஷ்குமார் தான் அடுத்த முதலமைச்சர்னு உறுதியா சொல்ல முடியல. அவங்க கூட்டணி குழம்பி போய் கிடக்கு. அதனால வேற வழி இல்லாம இந்தியா கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பும் உறுதியும் மேலே ஏறி போயிட்டு இருக்கு.
தேஜஸ்வி ராகுலும் கைகோர்த்து களத்தில் நிற்கிறாங்க. அப்போ மக்களுடைய பார்வை இன்னைக்கு அந்த பக்கம் திரும்புது. அப்படிங்கும்போது அதை தன் பக்கம் ஈர்ப்பதற்கு இவங்களுடைய சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல. கல்வி வளர்ச்சியில பாருங்க நாங்கள் எவ்வளோ முன்னேற்றி இருக்கோம் இந்த பீகாருன்னு சொல்ல முடியல. தொழில் வளர்ச்சியில பாருங்க எவ்வளோ முன்னேற்றி இருக்கோம், வேலை வாய்ப்பில் பாருங்க எவ்வளோ முன்னேற்றி இருக்கோம், ஒன்றிய அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்த்து எப்படி பீகாரை வந்து வேற லெவலில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம் எங்களுடைய 20 ஆண்டு கால ஆட்சியிலன்னு சொல்லி அவங்களால சொல்ல முடியல. எதுவும் சொல்ல முடியாததுனால தேர்தலில் பின்னோக்கி போகக்கூடிய ஒரு காட்சி அங்கே தென்பட ஆரம்பிச்சதுனால வேற வழி இல்லாம வழக்கம் போல தமிழர் விரோத, தமிழ்நாடு விரோத அரசியலை மோடி பீகாரிலும் கையில் எடுத்திருக்கிறார், ஒடிசாவில் கையில் எடுத்தது போல. ஆனா பீகார் மக்கள் இங்கே தானே இருக்காங்க. பீகார் மக்கள் லட்சம் லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல, அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குல்ல, அவங்க வந்துட்டு போயிட்டு தானே இருக்காங்க. துன்புறுத்தப்படுறாங்கன்னா துன்புறுத்தப்படுறோம்னு போய் அவங்க குடும்பங்கள்ல சொல்லுவாங்கல்ல, சொல்லியிருப்பாங்கல்ல. அப்படி ஒரு செய்தி உண்மைன்னா அவங்க அதை அவங்க குடும்பத்துல தானே முதல்ல பகிர்வாங்க. மோடிட்ட சொல்றதுக்கு முன்னாடி, நிதிஷ்குமார்ட்ட சொல்றதுக்கு முன்னாடி யார்கிட்ட சொல்லுவாங்க? தங்கள் குடும்ப உறவுகள்கிட்ட தானே முதல்ல தெரிவிப்பாங்க. இங்கே நான் துன்புறுத்தப்படுறேன், இங்கே எனக்கு வந்து நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த குடும்பங்கள் உணர்கிறார்கள், தமிழ்நாடு தான் இன்னைக்கு நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்குது, நிதிஷ்குமார் வாழ வைக்கவில்லை, பிஜேபி வாழ வைக்கவில்லை, வேலை வாய்ப்பை பிஜேபி உருவாக்கி தரல, நிதிஷ்குமார் உருவாக்கி தரல. அவங்க உருவாக்கி தந்தா தான் நம்ம இங்கே இருந்திருப்போமே. இவங்க உருவாக்கி தராதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் போய் ஒரு வேலையை பார்த்து ஊதியம் வாங்கி இங்கே குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் என்று அந்த மக்கள் உணர்கிறார்கள். எனவே அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஒடிசால எடுபட்டது பீகார்ல எடுபடாது, வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த பிரச்சாரம் வந்து பீகார்லேயே மிகப்பெரிய மண்ணை கவ்வும். தமிழ்நாடு தக்க பதிலடியை கொடுக்கணும். முதலமைச்சர் மிக தெளிவான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். ஒரு மாண்புக்குரிய பொறுப்பில் இருக்கவர் ஒரு நாளாந்தர ஒரு சமூக வலைதளத்தில் இயங்குகிற யாரோ ஒருவர் போல பொய்யையும் அவதூறையும் பரப்புற அந்த செயலை செய்வாங்கல்ல, சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எங்கேயாவது ஒளிஞ்சு உட்காந்துக்கிட்டு வேற ஒரு புனைப்பெயரில் ஃபேக் ஐடியில் உட்காந்து பொய்யை பரப்புகிற ஒரு ஃபேக் ஐடி போல இந்த பிரதமர் செயல்படலாமா? ஒரு மாண்புக்குரிய பொறுப்புல வாயில வந்ததை பேசலாமா? ஆனால் பேசுவார், மோடி பேசுவார், இன்னும் பேசுவார். அவங்க திருந்த மாட்டாங்க. அவங்க பொய்யையும் அவதூறையும் வதந்தியையும் தான் மூலதனமாகவே வச்சிருக்காங்க. 100 வருஷம் RSS மூலதனமே எதுன்னா பொய்யும் அவதூறும் வன்மமும் தான், பிளவுவாதம் தான். நாட்டில் பிளவுவாதம் தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மக்கள்கிட்ட தெளிவுபடுத்த வேண்டியது நம்ம கடமை. பீகார் தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நல்லபடியாக இருக்காங்க. அவங்களுக்கான எல்லா பாதுகாப்பும் இங்கே உறுதி செய்யப்பட்டிருக்குது. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்குத்தான், தமிழர்களுக்குத்தான் பல்வேறு மாநிலங்களில் பிரச்சனை இருக்குது, இலங்கையில் பிரச்சனை இருக்குது. மோடிக்கு உண்மையிலேயே இந்த நாட்டு குடிமக்கள் மேலே அக்கறை இருக்குது அப்படின்னா தமிழர்கள் வஞ்சிக்கப்படுவது குறித்து அவர் பேசட்டும். பல்வேறு மாநிலங்களில் தமிழர்கள் எப்படி நடத்தப்படுறாங்கன்னு குறித்து மோடி பேசட்டும். இலங்கையில எப்படி தமிழர்கள் இலங்கை கடற்படையால் நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி பேசட்டும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.